வணக்கம். மிருகங்களில் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி சர்வை பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று இயற்கை கொடுத்துருக்கும். கொம்பு இருக்கும், காலில் குழம்பு இருக்கும், பறவைகளுக்கு ரெக்கை, மீன்கள் தண்ணிக்குள்ளே வாழ்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அந்தந்த உயிர்களுக்கு இருக்கும். இப்படி எதுவுமே இல்லாமல் மொத்த பேஸ்மெண்ட்டுமே வீக்காக இருக்கிற ஒரு உயிரினம்னா அது இந்த மனுஷ பிறவி தான் அப்படின்னு இயற்கைக்கு தோணியிருக்கு. இவனுங்களுக்கு ஏதாவது ஒன்றத்தை கொடுத்தாதான் லாங் டேர்மில் இவனுங்க உயிர் வாழ்வானுங்க அப்படின்னு ரொம்ப நாள் யோசித்து இயற்கை கண்டுபிடிச்சது தான் மூளை. இவங்களுக்கு மூளையை கொஞ்சம் பெருசாக கொடுத்துட்டா அதனோட சிந்தனை திறனை வச்சு எப்படியாச்சும் பொழைச்சிப்பாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கு. ஒருத்தன் சிந்திக்கிறதுக்கு எதுக்கு மூளையை பெருசாக்கணும்? சின்ன மூளையாக இருந்தால் அதிலே யோசிக்க முடியாதா? இப்போ ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க்கு கையளவு தான் இருக்குது. இந்த மூளையை மட்டும் எதுக்கு பெருசாக்கணும்? ஆனால் அப்போ அந்த டெக்னாலஜி இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுடைய சிந்தனை திறனை அதிகமாக்கணும்னா மூளையை பெருசாக்கணும். மூளை ஏன் பெருசாகணும்? நீங்கள் இந்த ஏலியன் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? வர ஏலியன்லாம் மண்டை பெருசாகவே இருக்கும். ஏன்னா அந்த ஏலியன்ஸ் நம்மளை விட ரொம்ப புத்திசாலியான ஏலியன்ஸாக காட்டுவாங்க. அப்படி நம்மளை விட ரொம்ப புத்திசாலியான ஏலியன்ஸாக அந்த ஏலியன்ஸை காட்சிப்படுத்தணும்னா கண்டிப்பாக அதனுடைய மூளை பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறது ரூல். அந்த மூளை பெருசாக இருக்கிறதுனால தான் நம்ம படங்களில் வர எல்லா ஏலியனுக்குமே மண்டை பெருசாக இருக்குது. ஸோ மண்டையோட சைஸ் is equal to மூளையோட சைஸ், மூளையோட சைஸ் is equal to அந்த மூளையோட திறன். மனுஷனோட சிந்தனை திறனை எந்த அளவுக்கு அதிகமாக்கலான்னு பார்த்தா ஒரு இருபது வயசுல இந்த அளவுக்கு மூளையோட அவன் உருவாகுவான் அப்படின்னு இயற்கையை முடிவு பண்ணி அந்த மூளையை ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. இப்போது அதே மூளையை கொண்டு போய் ஒரு குழந்தையோட தலைக்குள்ளே வைக்கணும்னா உள்ளே போகலை. பிறக்கும் போது மூளையை கொஞ்சம் சின்னதாக்கிட்டு வளர வளர மூளை பெருசான மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அப்போவுமே கூட எதிர்பார்த்த அளவை விட கொஞ்சம் பெருசாக தான் இருந்திருக்கு. இதில் என்ன சிக்கல்னா, குழந்தை பிறக்கும் போது மண்டை பெருசாக இருக்கும். மண்டை பெருசாக இருந்துச்சுன்னா அம்மாவோட வயிற்றுலேருந்து குழந்தை வெளில வர்றது கஷ்டமாக இருக்கும். இவனுங்க உயிர் வாழணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சி பண்ணி மூளையை பெருசாக்கி இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. ஆனால் அதே விஷயம் இவனுங்க பிறக்கிறதையே சிக்கலாக்கிடுது, பிறக்கிறதையே ஆபத்தானதாக மாற்றிடுது அப்படிங்கும்போது இயற்கை அந்த இடத்துல தான் சிக்கலை சந்திச்சிருக்கு. ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி யாராவது அப்போ இருந்திருந்தா ப்ராசஸர் குறையாமல் சைஸை மட்டும் குறைச்சி எப்படி எஃபிஷியண்ட்டாக ஒரு மூளையை உருவாக்கலான்னு கண்டுபிடிச்சிருப்பார். அப்படி ஒரு எஃபிஷியன்ட் வே ஆஃப் மேக்கிங் அப்போ நடந்திருக்கு. எங்கன்னா நம்மளுடைய உடம்புல male reproductive system, female reproductive சிஸ்டமை கவனிச்சா உங்களுக்கு தெரியும். இந்த ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் மட்டும் ஆப்பிள் கம்பெனிக்காரங்கிட்ட கொடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும். பெண்களோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் யூரின் பாத், கர்ப்பப்பை, ஓவரி இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அது எல்லாமே டிவைஸ்க்குள்ளே தான் இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குன்னே தெரியாது. ரொம்ப க்ளீனாக ஸ்லீக் அண்ட் ஸ்லிம்மாக ஒரு ப்ராடக்டை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க ஆப்பிள் மாதிரி. அதே இந்த மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வாங்கி அசம்பிள் பண்ண செட்டு மாதிரி இருக்கும். ஒயர்லாம் வெளியில் தொங்கிக்கிட்டு, சிலதெல்லாம் எதுக்குன்னே தெரியாது, ஆனால் வெளியில் தொங்கிட்டு இருக்கும்.
குதிரை ஓட்டினா இடிக்கும், ஜிப்பு போட்டால் மாட்டிக்கும், அவசரத்துக்கு எசக்கு பிசக்காக எந்திரிச்சு ஓட முடியாது, நடுவில் மாட்டிக்கிட்டு தவிக்கும். இப்படி ஒரு டிசைனில் மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை உருவாக்கி கொடுத்துருக்கு. நம்ம ஊர்லாம் ஒரு பழக்கம் இருக்கும், வீட்டில் ஒரு பிள்ளைய மட்டும் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ப்பாங்க, ஒரு பிள்ளைய கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இயற்கை என்ன பண்ணியிருக்கு, இந்த பெண்ணோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை மட்டும் ஒரு ஹைலி குவாலிஃபைடு டிசைனர்கிட்ட கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கு. அதே ஆண்களுக்கு யாரோ ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்ககிட்ட மூணு பத்து ரூபான்னு பேரம் பேசி அதில் மூணு டிசைனை வாங்கி அதில் ஒரு டிசைனை ஆண்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது மூளையை பற்றி. இப்படியாக ஒரு நல்ல திறமையான டிசைனர்கிட்ட கொடுத்து மூளையை சிறுசாகவும் ப்ராசஸரை ஜாஸ்தியாகவும் பண்ணாமல், ப்ராசஸர் பெருசாகணும்னா மூளையும் பெருசாகணுங்கிற ஒரு சிக்கலில் வந்து இயற்கை மாட்டிக்கிச்சு. அப்போது இந்த சிக்கலில் இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சு மூளையோட சைஸை குறைக்க முடியாது, அதுக்கு பதிலாக உள்ளே போடுற டேட்டாவை குறைச்சிக்கலான்னு முடிவு பண்ணிடுச்சு. நம்ம குழந்தையா பிறக்கும் போது நம்ம மண்டைக்குள்ளே எதுவுமே இருக்காது, ஒரு எம்டி ஹார்ட் டிஸ்க் மாதிரி. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, இந்த ஆடு மாடுலாம் குட்டி போட்டதும் நேராக போய் அவங்க அம்மா கிட்ட போய் பால் குடிக்கும். ஆனால் இந்த மனுஷ பிறவி மட்டும் குட்டி போட்டதும் அந்த குட்டிக்கு அம்மா எங்கே இருக்கணும்னு தெரியாது, எங்கே போய் பால் குடிக்கணும்னு தெரியாது.
அட குரங்குக்கு பிறந்த குரங்கு, என்ன பண்ற? பால் குடிக்கிறேன். அது விரலு குரங்கு.
இப்படியாக ஒரு எம்டி ஹார்ட் டிஸ்கை மூளைன்னு சொல்லி ஒரு குழந்தையோட தலைக்குள்ளே வச்சு மனிதர்களுக்கு பிறக்க கற்பித்து விட்டது இந்த இயற்கை. இயற்கையை பொறுத்த வரைக்கும் மனுஷன் சர்வைவ் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு சைஸை உருவாக்கக்கூடிய ஒரு மூளையை நம்ம மண்டைக்குள்ளே விதைச்சிருக்கு, அவ்வளோதான். அதில் மெமரியும் இல்லை, டேட்டாவும் இல்லை. அதோட இயற்கையோட வேலை முடிஞ்சிடுச்சு. இயற்கையை பொறுத்த வரைக்கும் அது எய்ம் பண்ண அந்த சைஸை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அச்சீவ் பண்ணிடும். அந்த வகையில் ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ன்னு சொல்லி இப்படி மெமரியே இல்லாத டேட்டாவும் இல்லாத ஒரு ஹார்ட் டிஸ்கை குழந்தையோட மண்டைக்குள்ளே வச்சு மனித குழந்தைக்கு பிறக்க கற்றுக் கொடுத்துருச்சு. இப்படி ஒரு சிக்கலை இயற்கை ஏற்படுத்தி விட்டதன் விளைவாக தான் இந்த மனுஷங்க காதலுக்குள் விழும்போது சரி போய் தொலைது, காதல் பண்ணி தொலைச்சிக்கோங்க அப்படின்னு அளவு பண்ணியிருக்கு. அண்ட் இந்த காதல் எப்படி எம்டி மூளையோட பிறந்த இந்த மனித குழந்தைகளை சர்வை பண்ண யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பேசுவோம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணதும் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப் கொடுங்க. இந்த ஹைப்புங்கிறது லைக்கோட அப்டேட்டட் வெர்ஷன். நீங்கள் ஹைப் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.